மண்ணால சிலை செஞ்சு வச்சா மலையில கரைஞ்சிருவேன்னு தானே ஐயா கல்லால சிலை செஞ்சு வச்சு கையெடுத்து கும்பிடுறோம். அதுக்காக நீ கல்லாவே இருந்துடணுமா? கரையணும் ஐயா, கரையணும் ஐயா. நீ கரையணும், உன் மனசு கரையணும். அப்படி கரைஞ்சாத்தாயா என் கவலை கரையும், என் கவலை கரையும். ரெண்டு பொண்டாட்டி இருந்து புள்ளையே பெத்துக்காத ஒன்ன அப்பனே முருகான்னு எல்லாரும் கும்பிடுறாங்களே, எதுக்கு? தகப்பனா இருந்து தாங்கிக்குவேங்கிற தைரியத்துல தானே. என்ன மட்டும் ஏயா இப்படி சோதனை பண்ணிக்கிட்டே இருக்கிற? நீ அப்பனுக்கே புத்தி சொன்ன சுப்பையா, எனக்கு என்ன வேணுங்கிறது உனக்கு தெரியாதா? ஏய்யா ஏய்யா என்ன இப்படி தவிக்க விடுற?